அன்பு நண்பர்களுக்கு கணியரின் அன்பான வணக்கம். இன்னைக்கு பார்த்தோம்னா கோடீஸ்வர யோகம் யாருக்கு இருக்கு, யாரோட ஜாதகத்துல கோடீஸ்வர யோகம் இருக்கு, அது எப்ப கிடைக்கும் அதுவும் பார்க்கணும் இல்லையா? இப்போ ஒருத்தர் வந்து ஒரு சாதாரண கிராமத்துல பிறந்திருப்பாங்க. அந்த குழந்தை பிறந்தப்பயே அந்த ஜாதகத்துல நம்ம கோடீஸ்வர யோகம் இருக்கா இல்லையான்னு பார்க்கலாம். அதே மாதிரி இப்ப இந்த நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, உங்க ஜாதகத்தை கையில் எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல நான் சொல்ற மாதிரி அமைப்பு இருந்தா கட்டாயம் நீங்களும் கோடீஸ்வரர் ஆவீங்க. அது எப்ப ஆகும், எப்படி ஆகும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிற போறோம். முதல்ல கோடீஸ்வர யோகம் ஒரு ஜாதகத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, லக்னாதிபதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, லக்னம் சொல்றோம். இந்த பாருங்க லான்னு போட்டிருப்பாங்க எல்லா ஜாதகத்துலயும். இந்த மாதிரி லான்னு போட்டுருச்சுன்னா அது லக்னம்னு அர்த்தம். இந்த லக்னாதிபதியும் அவர் வீட்டுக்கு ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா அவங்களுக்கு ஜாதகத்துல கோடீஸ்வர யோகம்னு பேரு. அதே மாதிரி லக்னாதிபதியும் நாலாம் அதிபதி அல்லது அஞ்சாம் அதிபதி கூட சேர்ந்திருந்தாலும் கோடீஸ்வர யோகம் உண்டு. லக்னாதிபதியும் ஒன்பதாம் இடத்த அதிபதியும் இணைஞ்சிருந்தாலும் கோடீஸ்வர யோகம் உண்டு. லக்னாதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் இணைஞ்சிருந்தாலும் கோடீஸ்வர யோகம் உண்டு. லக்னாதிபதியும் 11ஆம் இடமான லாபாதிபதியும் இணைஞ்சிருந்தாலும் கோடீஸ்வர யோகம் உண்டு. இதெல்லாம் வந்து பிறக்கும் போதே கோடீஸ்வரரா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அமைப்பு. அதே மாதிரி ரெண்டாம் இடம் தான் தனஸ்தானம்னு பேரு. ஒரு ஜாதகத்துல ரெண்டாம் இடம் சொல்லுவோம். இப்ப ரிஷப லக்னம் வச்சுக்கோங்க. இப்ப ரெண்டாம் இடம் வந்து இது. அப்ப லக்னா ரெண்டாம் இடத்த அதிபதியும் நாலாம் இடத்த அதிபதியும் ஒண்ணு சேரணும். அப்ப இவங்களுக்கு சூரியனும் புதனும் ஒண்ணு சேர்ந்தா அவங்க வந்து கோடீஸ்வரர் யோகம். ஏன்னா சூரியன் புதன் அதிகப்படியான பேருக்கு சேர்ந்திருக்கும். அப்ப ரிஷப லக்னமாக இருக்கணும். அப்ப புதனும் சூரியனும் சேர்ந்தா அவங்களுக்கு கோடீஸ்வர யோகம். ரெண்டாம் அதிபதியும் நாலாம் அதிபதி சேர்க்கை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய யோகம் உண்டு. அதே மாதிரி ரெண்டாம் இடத்த அதிபதியும் ஐந்தாம் இடத்த அதிபதியும் சேர்க்கப்படணும். இப்ப ரிஷப லக்னத்துக்கு பாத்தீங்கன்னா, இப்ப பாருங்க, ரெண்டாம் இடத்த அதிபதி அஞ்சாம் இடத்த அதிபதி புதன். இவங்களுக்கு இந்த ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு மட்டும் அதிகமாக கோடீஸ்வரர் இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டாம் இடத்த அதிபதி நாலாம் இடத்த அதிபதி அடிக்கடி சேரும். ரெண்டாம் இடத்த அதிபதி ஐந்தாம் இடத்த அதிபதியா வருவாரு. அவரு இந்த இடத்துல இருக்கணும் அல்லது இந்த இடத்துல இருக்கணும். அப்ப இந்த யோகம் கிடைக்கும். அல்லது திரிகோணத்துல இருக்கணும். எங்க இருக்கணும்? இங்க இருக்கணும். அல்லது லாபத்துல இருக்கணும். இந்த திரிகோணத்துல இருந்தாக்க ஒரு சில நேரம் யோக பங்கமும் கிடைக்கும். யோகம் வந்து கிடைக்கிற மாதிரி கிடைச்சிட்டு அதே பங்கமாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. ஆனா திரிகோணத்துல இருந்தாருன்னா ரொம்ப அற்புதமான பலன் கிடைக்கும். இங்க இருக்கலாம் அல்லது இங்க இருக்கலாம் அல்லது இங்க இருக்கலாம். அதே மாதிரி புதன் இப்படி இருந்தாலும் கூட இந்த யோகங்கள் கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு லக்னத்துக்கும் நமக்கு ரெண்டாம் இடத்த அதிபதி அஞ்சாம் இடத்த அதிபதியும் பார்க்கணும். இப்ப பாத்தீங்கன்னா மேச லக்னத்துக்கு பாருங்க, சூரியனும் செவ்வாயும் சேரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இவர் தான் 5ஆம் இடம். அப்ப இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்தாவே இவங்களுக்கு ராஜயோகம். நிறைய பெண்களோட ஜாதகத்துல சூரியன் செவ்வாய் அவயோகம் சொல்லுவோம். ஆனா இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. 2ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்த அதிபதி இணைஞ்சாலும் ரொம்ப சிறப்பு. 2ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்த அதிபதி, அப்ப சூரியனும் சுக்கிரனும் இணைஞ்சாலும் இவங்களுக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. அதே மாதிரி 2ஆம் இடத்த அதிபதியும் 9ஆம் இடத்த அதிபதியும் சேர்க்கை இருக்குதோ நமக்கு கோடீஸ்வர யோகம் உண்டு. அதே மாதிரி 2ஆம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடத்த அதிபதியும் இணைஞ்சாலும் கோடீஸ்வர யோகம் உண்டு. இந்த சென்டென்ஸ் தான் கோடீஸ்வர யோகத்தை தரும். இப்போ ஒரு லக்னம் வச்சுக்கிருவோம். இப்ப மகர லக்னம். இவங்களுக்கு யாராரு? 2ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்த அதிபதி ஒண்ணு சேரணும். அப்ப 2ஆம் இடத்த அதிபதி சனி, 4ஆம் இடத்த அதிபதி செவ்வாய். பாருங்க, சனியை செவ்வாய் பகை. இப்படித்தான் நம்ம பார்ப்போம். சனி செவ்வாய் மகர லக்னத்துக்கு பகை. அதனால இவங்களுக்கு இந்த சனி திசை செவ்வாய் புத்தி, செவ்வாய் திசை சனி புத்தியில ஒண்ணு ஜாதகம் நல்லா இருக்காரு, விபத்து நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருப்போம். ஏன்னு கேட்டீங்கன்னா இவரே மாரகாதிபதியா வராரு, பாதகாதிபதி வர்றாரு, மாரகாதிபதியா வருவாரு. அப்ப என்ன ஆகுது, இந்த லக்னாதிபதி கூட சேரும்பொழுது 2ஆம் இடத்த அதிபதி கூட சேரும்போது இந்த செவ்வாய் கோடீஸ்வர யோகத்தை தரும். அப்ப இந்த 2 4 திசாபுத்தி காலங்கள் வரணும். அப்ப என்ன பண்ணும், சனி திசை வரணும் அல்லது செவ்வாய் திசை இவங்களுக்கு வரணும். இந்த 2 திசை வந்தாத்த இந்த திசையில இத்தனாம் தேதி இத்தனை மணிக்கு இவங்க கோடீஸ்வரராக ஆக ஆரம்பிப்பாங்கன்னு நம்ம எழுத முடியும். ஏன்னா இப்ப செவ்வாய் திசை நடக்குது, செவ்வாய் திசையில சனி புத்தி எத்தனாம் தேதி வருதுன்னு நம்ம எழுதணும். எழுதணும்னா அவங்களுக்கு செவ்வாய் திசை சனி புத்தி வரும்போது 19/11/2026 அப்படின்னு வச்சுக்கிருவோம். அன்னைக்கு தேதியிலிருந்து நீங்க செய்யும் வேலைகள் பூரா வெற்றி பெறும். அப்பத்தான் உங்களுக்கு பண வருவாய் வரும். ஏன்னா 4ஆம் இடம் அம்மா, அம்மாவோட சொத்து கூட வந்துடும். அல்லது இடம் வாங்கி விற்பனை பண்றது மூலம் சொத்து வரும், வீடு வாங்கி விற்பனை பண்றது மூலம் சொத்து வரலாம். அல்லது நீங்க படிச்ச படிப்பு மூலியமா கல்வி மூலியமா நீங்க உயர் பதவி அடைவீங்க, அதனால நமக்கு வரலாம் அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியும். அதே மாதிரி 2ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதி சேர்க்க, இப்ப 2ஆம் இடத்த அதிபதி சனி, 5ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன். சனியும் சுக்கிரனும் இந்த லக்னத்துக்கு இணைஞ்சா மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆவார்கள், பயங்கரமான கோடீஸ்வரன் ஆவாங்க. இந்த மகர லக்னத்துக்கு மிகப்பெரிய யோகாதிபதியே இந்த சுக்கிரன் தான். லக்னாதிபதியும் யோகாதிபதியும் இணைஞ்சா இவங்க சொத்தை வாழ்நாள் முழுவதும் அழிக்க முடியாது, பயங்கரமான சொத்து இருக்கும். ஏன்னா 2ஆம் இடத்த அதிபதியும் 5ஆம் இடத்த அதிபதி சேர்க்கை, இவங்க ரெண்டும் ஒண்ணு சேர்ந்திருந்தாங்கன்னா சனி திசை சுக்கிர புத்தியில இவனுக்கு கோடீஸ்வர யோகம் ஆரம்பிக்கும். சுக்கிர திசை சனி புத்தியில கோடீஸ்வர யோகம் ஆரம்பிக்கும். அந்த டேட்டை நம்ம எடுக்க பழகணும். எடுத்துட்டோம்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும். இப்ப பார்த்தோம்னா மொத்தத்துல 2ஆம் இடத்த அதிபதி, 4ஆம் இடத்த அதிபதி, 5ஆம் இடத்த அதிபதி, 9ஆம் இடத்த அதிபதி, 10ஆம் இடத்த அதிபதிகளோட எந்த லக்னத்துக்காரங்களா இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க கோடீஸ்வரர் ஆவாங்க.
மேச லக்னமா இருக்கலாம், கன்னி லக்னமா இருக்கலாம், மீன லக்னமா இருக்கலாம், எந்த லக்னமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு லக்னத்துக்கு 2ஆம் இடத்த அதிபதி 4ஆம் இடத்த அதிபதியோ அல்லது 5ஆம் இடத்த அதிபதியோ அல்லது 9ஆம் இடத்த அதிபதியோ 10ஆம் இடத்த அதிபதியோ இணைஞ்சாருன்னா அவங்களுக்கு கன்ஃபார்மா கோடீஸ்வர யோகம் உண்டு. சார், என் ஜாதகத்துல இப்படி இருக்கு, ஆனா இன்னொரு கிரகம் தொடர்புல இருக்கு, இன்னொரு கிரகம் பாக்குது. அப்ப அந்த பாக்குற கிரகம் இந்த யோகத்தை பங்கம் பண்ணிரும். ஒருவேளை இந்த லக்னத்துக்கு புதன் சுபர், இப்ப இங்க வந்து இந்த 2ஆம் இடத்த அதிபதி சனி, சுக்கிரன், புதன் 3 பேர் சேர்ந்திருக்காங்க. அந்த யோகம் கிடைக்குமா அப்படின்னா பாத்தீங்கன்னா 9ஆம் இடத்த அதிபதி சேர்ந்தாலும் யோகம் கிடைக்கும், 10ஆம் இடத்த அதிபதி சேர்ந்தாலும் யோகம் கிடைக்கும், 5ஆம் இடத்த அதிபதி சேர்ந்தாலும் யோகம் கிடைக்கும். ஐடியா புரிஞ்சுங்களா? இப்ப வந்து 2ஆம் இடத்த அதிபதியும் 5ஆம் இடத்த அதிபதி இணைஞ்சிருந்த யோகம் வேற ஒரு கிரகம் பாக்குது. அப்ப பாக்குறது யாரா இருக்கலாம்? 9ஆம் இடத்த அதிபதியோ 4ஆம் இடத்த அதிபதியோ 10ஆம் இடத்த அதிபதியோ தொடர்போ பார்வை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த யோகம் கண்டினியூட்டியா கிடைக்கும். மத்த இடத்த அதிபதிகள் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு அந்த யோகம் பங்கமாயிரும். அப்ப என்ன பண்ணும்? கோடீஸ்வரர் போல் தோற்றம் தான் இருக்கும், பெரிய கோடீஸ்வரன் யோகம் இருக்காது. அப்ப இது கிடைக்குமா கிடைக்காதான்னு பார்க்கணும். சரி சார், இதுல சாரநாதனை வைத்து பார்க்கலாமா? அப்படி அமைப்பு ஏதாவது இருக்கா? அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா, 2ஆம் இடத்த அதிபதி சாரம் வாங்கிய கிரகமோ 4ஆம் இடத்த அதிபதி வாங்கிய சாரநாதனோ ஒருத்தர் தசாபுத்தி நடத்துனாங்கன்னா, ஒரு தசாநாதனும் புத்திநாதன் நடக்கிறாங்க. இப்ப பாத்தீங்கன்னா குரு திசை சனி புத்தி அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்ப 2ஆம் இடத்த அதிபதி சனி, ஓகே வந்துட்டாரு. ஆனா குரு வந்து என்ன ஆகுது? இந்த லக்னத்துக்கு 3 12 கூடியவர். ஆனா குரு என்ன பண்றாரு? இவங்களுக்கு நன்மை செய்ய மாட்டாரு. ஆனா இந்த குரு வந்து சுக்கிரனோட சாரத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப சுக்கிரன் பிளஸ் சனி, இந்த சனியும் சுக்கிரன் சாரத்துல இருக்காரு, அதுவும் சூப்பர் தான். அல்லது என்ன பண்ணும்? புதனோட சாரத்துல இருக்கணும். அல்லது 10ஆம் இடத்த அதிபதி சுக்கிரன், சுக்கிரன் சுய சாரத்துல இருக்கணும். அதாவது இந்த குரு வந்து சுக்கிரன் சாரத்தை வாங்கியிருந்து சனி வந்து சுயசாரத்துல இருந்தாலும் சரி, அல்லது புதன் சாரத்துல இருந்தாலும் சரி, அல்லது சுக்கிரன் சாரத்துல இருந்தாலும் இந்த தசாபுத்திலேயே அவங்க கோடீஸ்வரர் ஆவாங்க. அப்ப நம்ம கவனிக்க வேண்டியது கிரக இணைவுகளையும் கவனிக்கணும், கிரகங்கள் வாங்கிய சாரநாதனையும் கவனிக்கணும். ரெண்டாச்சா? இந்த சாரமும் தொடர்பு இருந்துச்சுனாலும் கோடீஸ்வர யோகம் உண்டு. அதே மாதிரி கிரகங்களுடைய பார்வையும் கவனிக்க வேண்டும். மொத்தம் 3 விஷயத்தை கவனிச்சு இந்த 3 விஷயத்துல நம்ம இந்த சென்டென்ஸ் 4 5 9 10 இதுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் தொடர்பு இருந்தான்னா இந்த ஜாதகம் கோடீஸ்வர ஜாதகம். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்க ஜாதகத்துல நீங்க எடுத்து பாருங்க, இதுல ராகுவோ கேதுவோ இருந்தாக்க அந்த ராகுவும் கேதுவும் இவங்களுடைய சாரத்துல இருக்கணும்.
மாந்தியே இருக்கிறாரு, இவங்களோட சாரத்துல இருக்கணும் அதிர்ஷ்டம் இருக்கு. இப்ப 10ஆம் இடத்துல மாந்தி இருந்தா ஓகே, மாந்தி இருந்து அந்த 10ஆம் இடத்து அதிபதியோட சாரத்துல இருட்டாருன்னா சரி. அப்ப என்ன பண்ணும்? இப்ப லக்னாதிபதி அல்லது ரெண்டாம் இடத்த அதிபதி, ரெண்டாம் இடத்த அதிபதியும் மாந்தி இணைஞ்சிருக்கு. ஆனா அந்த மாந்தி என்ன செய்யறாரு? 10 குடையின் சாரத்துல இருக்கார், சுக்கிரன் சாரத்துல இருக்கார். அவனும் கோடீஸ்வரன் தான். அப்ப கிரகங்கள் யாருன்றது நமக்கு முக்கியம் இல்ல, அவர்கள் வாங்கிய சாரமும் முக்கியம். அவங்க வாங்கின சாரம் இருந்துச்சுன்னா அவங்க கோடீஸ்வரர் ஆவாங்க. மொத்தத்துல லக்னாதிபதி 2, 4, 5, 9, 10, 11ஆம் அதிபதிகளோட எந்த வகையில தொடர்பு இருந்தாலும் அவர்கள் கோடீஸ்வரர் ஆவார்கள். லக்னாதிபதி. ரெண்டாம் இடத்த அதிபதி 4, 5, 9, 10 கூடையவனுடைய சேர்க்கையோ பார்வையோ சாரத்தையோ பெற்றிருந்தாலும் அவர்களும் அந்த திசாபத்தியில கோடீஸ்வரரா ஆவார்கள். இப்ப நமக்கு கோடீஸ்வர யோகத்தை பார்த்திருக்கிறோம். இன்னும் அடுத்தடுத்த நல்ல விஷயங்களோடு தொடர்பு கொள்ளும். நன்றியும் வணக்கமும்.